ஒரு பெரிய கீர்த்தி நல்ல அறிவான வார்த்தைகளை பேசுவதற்கு அசைகின்ற உதடுகளுக்கு உண்டு என்று வேதம் சொல்கிறது நம்முடைய உதடுகள் உதடுகளிலே தேவனுடைய அருள்மலை பொழிகிறதா நமது உதடுகள் நல்ல வார்த்தைகளை பேச திறக்கப்படுகிறதா நம்முடைய உதடுகளின் காளைகளாகிய கனிகளை ஆண்டவருக்கு தவறாமல் செலுத்தி அவர் திருநாமத்தை உயர்த்தி அவர் செய்த உபகாரங்களை ஒன்றுவிடாமல் புகழ்ந்து புகழ்ந்து அவரை உயர்த்தி கொண்டிருக்கிறோமா இன்னைக்கு யோசித்து பாருங்கள் என் உதடுகள் எதை உச்சரிக்கிறது என் உதடுகள் யாரை உயர்த்துகிறது என் உதடுகள் யாரை பெருமைப்படுத்துகிறது என் உதடுகள் உலகத்தின் காரியங்களை பேசுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறதோ என் உதடுகள் மனிதனுக்கு பிரியமாய் வாழ்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறதோ என் தேவனுக்கு பிரியமில்லாததை விளம்புவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறதோ இல்லாவிட்டால் என் உதடுகள் உன்னதமான தேவனுக்கு பிரியமுள்ள உதடுகளாய் விலை உயர்ந்த ரத்தினமாய் தொடங்கிக் கொண்டிருக்கிறதோ என்று ஆராய்ந்து பாருங்கள் கற்ற உங்கள் உதடுகள் மேல் தமது அறிவுள்ள வார்த்தையை அருள்வாராக பரலோக பரலோகப்பிதாவே இந்த வேளையிலும் எங்கள் உதடுகள் அறிவுள்ள வார்த்தைகளை பேச துடிக்கின்ற உதடுகள் விலை உயர்ந்த ரத்தனங்களாய் இருப்பதற்காய் கத்திர உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம் அப்படிப்பட்ட உதடுகளாய் மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் ஆமே